70 ஆண்டுகளாக வெடிகுண்டை கையில் வைத்துக் கொண்டிருந்த பாகிஸ்தான் இன்று பிச்சை பாத்திரத்தை ஏந்தி கொண்டிருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். ஹரியானா மாநிலம் அம்பாலாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், 4 கட்ட தேர்தலில் காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் தோற்கடிக்கப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். நமது ராணுவத்தை காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து பலவீனமாகவே வைத்திருந்ததாக குற்றம் சாட்டிய பிரதமர் மோடி, அதன் மூலம் வெளிநாட்டில் இருந்து ஆயுத இறக்குமதி என்ற பெயரில் கொள்ளை லாபம் ஈட்டியதாக புகார் கூறினார். ஒரு காலத்தில் வெளிநாடுகளில் இருந்து ஆயுதங்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்த இந்தியா தற்போது வெளிநாடுகளுக்கு ஆயுதத்தை ஏற்றுமதி செய்து கொண்டிருப்பதாகவும் தெரிவித்தார். வலிமையான அரசு அமையும் போது நமக்கு எதிராக ஏதாவது செய்வதற்கு முன்பு எதிரிகள் 100 முறை யோசிப்பார்கள் என்றார். 70 ஆண்டு கால கையில் வெடிகுண்டா வைத்து தொந்தரவு செய்து கொண்டிருந்த பாகிஸ்தான் இன்று கைகளில் பிச்சை பாத்திரத்தை ஏந்தி கொண்டு இருப்பதாக கூறிய பிரதமர், வலிமையான அரசு அமையும் போது எதிரிகள் நடுக்கமடைவதாக தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் இதுவரை 8,889 கோடி ரூபாய் மதிப்புள்ள மதுபானம், போதைப் பொருள், இலவச பொருட்கள் மற்றும் ரொக்கப்பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 4 கட்ட தேர்தல் நிறைவு பெற்றுள்ள நிலையில் இதுவரை பணமாக 849 கோடியும் 814 கோடி மதிப்பிலான மதுபானங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. 3,958 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களும் 2,006 கோடி ரூபாய் மதிப்பிலான இலவச பொருட்களும் 1,260 கோடி ரூபாய் மதிப்பிலான தங்கம் உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மொத்த பறிமுதலில் மிக அதிக அளவாக 45% பங்கு வகிப்பது போதைப் பொருள் என தெரிவித்துள்ளது. நாட்டிலேயே மிக அதிகளவாக குஜராத்தில் 1,461 கோடி ரூபாயும், ராஜஸ்தானில் 1,133 கோடி ரூபாயும், பஞ்சாபில் 734 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் 685 கோடி ரூபாய், தலைநகர் டெல்லியில் 653 கோடி ரூபாய், கர்நாடகாவில் 554 கோடி ரூபாய், தமிழகத்தில் 543 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களும் இதுவரை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.